கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கள்கிழமை இருபதாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான நாளாக அமையும். தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, பொருளாதார நிலை மேம்படும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் அமைதியான சூழல் காணப்படும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். குடும்ப உறவுகளிடம் நெருக்கமாக பழகுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழிலில் சில சவால்கள் இருக்கும், ஆனால் உங்கள் திறமைகளால் வெற்றியடைய முடியும். நண்பர்கள் உங்கள் முயற்சியில் ஆதரவாக இருப்பார்கள். திட்டமிட்டு செயல்படுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில்.